Hi friends, welcome back to my channel Sayir Riyaa. எப்படி இருக்கீங்க? எல்லாம் என்னை தேடினீங்களா? நான் நேற்று வீடியோவே போடவே இல்லை, தேடி இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் தேடி என்ன என்ன தேடி இருந்தாக்கா நான் உங்களுக்கு லாங் வீடியோ கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் ஷார்ட்ஸ் போடல. ஓகே, இன்றைக்கி வந்து என் பையனுக்கு வந்து nine o'clock to three o'clock தான் ஸ்கூலு. ஓகே, எப்போவுமே என் பையன் வந்து செவன் தேர்ட்டிக்கெலாம் போயிடுவான். ஓகே, நான் அர்ஜென்ட்டாக செவன் தேர்ட்டிக்குள்ளேயே அந்த லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிக்கணும். ஆனால் வந்து இப்போ அப்படி கிடையாது, செவன் தேர்ட்டிக்கு தான் நான் ஸ்டார்ட்டே பண்ணேன். நைன் ஓ கிளாக் தானே ஸ்கூலுன்னு சொல்லிட்டு. ஓகே, இன்றைக்கி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு, நாளைக்கு எப்போவுமே சண்டே இல்லை, இன்றைக்கி சாட்டர்டே, நாளைக்கு சண்டே இல்லை, அப்போ வந்து நாளைக்கு ஸ்பெஷல் ஐட்டம் ஏதாவது இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தயிர் சோறு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தயிர் சோறு பண்ணியிருந்தேன். அது கூடவே வாழைக்காய் அடுப்பில் ரைஸ் வச்சுட்டு வாழைக்காய் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். வாழைக்காய் வந்து எனக்கு தெரிஞ்சது ரவுண்ட் ரவுண்டாக பண்ணுவேன், இதுலேயே அந்த நீட் நீட்டமாக போடுவேன். அவியல் ஒன்று பண்ணுவேன். இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி பொடிசு பொடிசாக அடித்து பொடி, அதாவது சின்ன சின்னதாக கட் பண்ணி அது பொரியல் மாதிரி பண்ணுவேன். இதில் வந்து இதே மாதிரி கட் பண்ணி அவியல் மாதிரி பண்ணுவேன். இதில் வந்து மிளகாத்தூள் போட்டு பண்ணுவேன். அதாவது அந்த அந்த சால்னாக்கு அந்தந்த ஆணத்துக்கு எது சூட் ஆகுமோ, காரக்குழம்புக்கு நம்ம அவியல் பண்ணணும், இப்போ சாம்பாருக்கு இந்த மாதிரி பண்ணணும், மிளகாத்தூள் போட்டு பண்ணணும். அதனால் நான் வந்து தயிர் சோறுக்கு வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு வேணுமேன்னு சொல்லிட்டு அதுவுமே பக்கத்தில் ரைஸ் வச்சுட்டு பக்கத்தில் இதை கட் பண்ணி வச்சுட்டு தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து தயிர் சோறு வந்து நான் வந்து தயிர் சோறு வந்து என்ன பண்ணுவேன், அந்த கஞ்சியோடையே ஆஃப் பண்ணிடுவேன். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி, ரைஸ் வைக்கும் போதே கொஞ்சமாக தண்ணி வைப்பேன். அந்த தண்ணி கஞ்சியோடனே எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன், தாளிச்சிட்டு தயிரை ஊற்றி தாளித்து அதில் ஊற்றி கிண்டிடுவேன். இப்படி தான் பண்ணுவேன். நான் எப்போவுமே வடிச்சிட்டு தயிர் சோறு எப்போவுமே கிண்ட மாட்டேன், நான் இப்படி தான் பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் நான் பச்சரிசியில் தான் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? நீங்களும் பச்சரிசி தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உங்கள் ஸ்டைல் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வாழைக்காவும் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். எண்ணெயை விட்டு க எல்லாமே தாளித்து இதில் தயிர் ஊற்றினா இதாகிடுமேன்னு சொல்லிட்டு நான் தனியாக தயிர் ஊற்றி தாளித்து கொட்டிடுவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் பண்ணியிருந்தேன். இந்த தாளிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். தாளிச்சிட்டு ஃபஸ்ட்டு தயிர் ஒரு கப்பில் ஊற்றி வச்சுருவேன். ஊற்றி வச்சுட்டு அதை அப்படியே ஊற்றிட்டு அது கூடயே, அதாவது அந்த சோ ரைஸ் கூடயே அதை ஊற்றிட்டு இந்த தாளிச்சதையும் எடுத்து ஊற்றி கிண்டிடுவேன். அவ்வளோதான். பா நம்ம கிண்டக்குள்ளே வந்து த தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம சாப்பிட்றக்குள்ள அது நல்லா இறுகி கட்டியாயிடும். ஓகே, அதனால் நான் எனிவே இப்படி தான் தண்ணியாக தான் தயிர் சோறு செஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தா கட்டியாயிடும். இப்படி தான் நான் பண்ணுவேன். என்னுடைய ஸ்டைல் இதுதான். உங்களுடைய ஸ்டைல் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு, சரி ஓகே பிரேக்ஃபாஸ்ட் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அவனை சாப்பாடை கொடுத்து நம்ம அதுக்குள்ளேயே பொரியலை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன பண்ணலான்னா உப்புமா செய்யலான்னு சொல்லிட்டு இருந்தேன். என் என்னுடைய பையனுக்கு வந்து எப்போவுமே இட்லி உப்புமா ரொம்ப பிடிக்கும். அதனால நைட்டே சொல்லிட்டான், இட்லி இருக்குது, நீ என்ன இட்லி இருக்குது, நீ இட்லி உப்புமா பண்ணிவிடுமா, நாளைக்கு ஸ்கூலுக்கு எனக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட் அது பண்ணிடுமா அப்படின்ட்டான். ஓகே, நம்மளும் அதே மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு சூரியவம்சம் தேவயானி ஸ்டைலில் இட்லி உப்புமா பண்ணிட்டேன். அதே மாதிரி தான் பண்ணியிருந்தேன். கூட அவள் வடை சட்னி தொட்டு தொட்டுப்பான். நான் உப்புமாவுக்கு அவன் எதுவுமே சட்னிலாம் எதுவும் கேட்கல. ஓகே, அவன் தனியாகவே உப்புமா சாப்பிட்டுட்டான். நான் என்ன கடுகு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, பச்சை மிளகா பூ ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டேன், எண்ணெய், அவ்வளோதான். அது நான் என்ன பண்ணுவேன், தாளித்து விட்டுட்டு அந்த இட்லி உதிரியாக இருந்தது அதையும் ஆட் பண்ணி வச்சுட்டு அது கூடவே என்ன பண்ணேன்னா லைட்டாக தண்ணி தெளித்து மூடி போட்டுருவேன். அந்த ஆவி பட்டு கொஞ்சம் அது பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். நான் வந்து அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். சாஃப்டாகவும் இருக்கும், ஹ ஒரு மாதிரி க்ரின்ச்சியாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் எப்போயுமே பண்ணுவேன். அதனாலேயே அவனுக்கு அந்த இட்லி உப்புமா டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அதனாலே அவன் அடிக்கடி அதை செஞ்சு கேட்பான். இட்லியாக சாப்பிட்றத விட எனக்கு இட்லி உப்புமா செஞ்சு கொடுத்துருமான்னு தான் அவன் சொன்னது அதிகம். ஸோ ஓகே, நான் அவனுக்கு அந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்ததும் அதிகம். அதே மாதிரி தான் இன்றைக்கி பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து லன்ச்சையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்நாக்ஸ் என்ன கொடுக்கலான்னு பார்த்தா இன்றைக்கி எதுவுமே நான் பண்ணலை. ஓகே, பிஸ்கெட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஓகே, அந்த பிஸ்கெட்டே ரெண்டு வச்சு ஓகே த்ரீ ஓ கிளாக்குள்ளே அவன் வந்துடுவான். ஸ்கூல் வந்து த்ரீ ஓ கிளாக்லாம் விட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பிஸ்கட் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஓகே, எல்லாத்தையும் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னாக்கா இன்றைக்கி வந்து கம்பும் கேவுரும் அரைச்சி வச்சுருந்தேன். சரி ஓகே, அது நம்ம வந்து தயிர் விட்டு உப்பு போட்டு, பால் ஊற்றாம தயிர் விட்டு உப்பு போட்டு நான் அதை வந்து கஞ்சி மட்டும் நான் குடிச்சிக்கிட்டேன். என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் அதான். இந்த வேலையெல்லாம் அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச பிறகு நமக்கு என்ன வேலை, எல்லாத்தையும் க்ளீனிங் ஒர்க்கு தான். அப்படி அப்படியே எல்லாம் கிடக்கும். ஓகே, எல்லாத்தையும் எடுத்து விசில்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, அடுப்பெல்லாம் எல்லாம் தொடச்சி வச்சுட்டு, நானுமே காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு துணியும் வாஷ் பண்ணி போட்டுட்டு, சரி நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க்கு ஏதாவது ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு க்ளீனிங் ஒர்க் தான் இன்றைக்கி ஆரம்பிச்சிருந்தேன். என்ன க்ளீனிங் ஒர்க்கு ஆரம்பிச்சேன்னா, கலைஞ்சிருந்த துணியை க சரி பண்ணினேன். இதுதான் இன்றைக்கி உள்ள எங்கள் வீட்டில் நடந்த க்ளீனிங் ஒர்க்கு. பீரோவில் அடிக்கடி நம்ம துணி எடுக்கிறதால அப்பப்போ கலைஞ்சிது. இருந்தாலும் நான் அப்பப்போ அதை சரி பண்ணி தான் வைப்பேன். என் பையன் இருக்கான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப கலைச்சி வைப்பான். சரி ஓகே, என்னுடைய சாரீஸும் வந்து எல்லாம் நிறையா கலைஞ்சிருந்துச்சு. ஓகே, அதையுமே எடுத்து தனித்தனியாக எடுத்து கரெக்ட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதில் வந்து நமக்கு வந்து ஓல்டு சாரீலாம், நம்ம கட்டாத சாரீலாம் அடுக்கி அடுக்கியே வச்சுருப்போம். ஸோ அதெல்லாம் எனக்கு இன்றைக்கி எடுத்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். இங்கே வந்து எங்கள் தெரு எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து ட்ரஸ்ட்லேருந்து நிறைய பேர் வராங்க துணி கேட்டு, சின்ன பசங்க துணியோ இல்லை சாரீஸ் எல்லாமே கேட்டு வராங்க. ஓகே, நான் வந்து மொதல் இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து யாருமே வரமாட்டாங்க. ஆனால் வருவாங்க, ட்ரஸ்ட்லேருந்து வருவாங்க. ஆனால் இங்கே வந்து அதிகமாக வராங்க, அடிக்கடி கேட்குறாங்க. ஓகே, அதனால் சொல்லிவிட்டு இதை க்ளீன் பண்ணி தான் வைக்கிறோம். அந்த ஓல்டு துணியெலாம் நம்ம எடுத்து வைப்போமேன்னு சொல்லிவிட்டு அதையுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு சரி ஓகே, ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு எடுத்து வச்சுருவோம். அவங்க ஏதாவது வந்து கேட்டாலும் கொடுக்கலாம். அப்படி யாரும் வரலனாலும் நம்ம என்ன பண்ணலாம், துணியெல்லாம் போட்டு ஜாமான் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு ஐடியாவில் அந்த ஓல்டு சாரீஸும் துணிஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஜாக்கெட்டும் ப்ளவுஸும் நான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்ருக்கும் போது நான் வந்து இப்போ எனக்கு ஓரளவுக்கு தைக்க தெரியும். நான் தைக்க தெரியாத போது தை நான் தைச்ச ஜாக்கெட்லாம் நிறையா இருக்குது. ஒரு ஃபைவ் சிக்ஸ் அந்த மாதிரி இருக்குது. சில இதை ஒரு த்ரீ ஃபோர்லாம் வந்து சரி பண்ணி போட்டுக்கிட்டேன். ஆனால் அந்த சிக்ஸ் செவன் ஜ ப்ளவுஸ்லாம் என்ன பண்ணுறதுன்னா அது அப்படியே மடித்தா வந்து கீழே அப்படியே இருக்குது. போட்டு பார்த்துட்டு சரியில்லைன்னு சொல்லிவிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். இது எப்படி சரி பண்ணுறதுன்னு அதை அப்படியே விட்டேன். வேறு வேறு நம்ம ப்ளவுஸ் தைக்கும் போது நம்ம அதையே போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுச்சு. ஓகேவா? ஓகே. ஸோ அதுவே அப்படியே இருந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கி அதையும் எடுத்து நம்ம பிரித்து வச்சு நம்ம அதை சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த எல்லா சட்டையும் எடுத்து எல்லா ப்ளவுஸையும் எடுத்து வச்சுருக்கேன். வச்சுட்டு இன்றைக்கி உங்களுக்கு வீடியோலேயும் நான் காமிச்சிருப்பேன். அதை நம்ம எடுத்து சரி பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு பிரிக்கிறதுக்கு தான் எடுத்தேன். பிரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஓகே, நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஒன் வீக்குள்ளே இதெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம ஒரு டே நம்ம ஒரு எடுத்துக்கணும், ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். நம்ம அதாவது இதை நம்ம முடிச்சிடணும், இந்த டைம்குள்ளே இதை நம்ம முடிச்சிடணும். நம்மளாக எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அதை நம்மளால் முடிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். நான் வந்து இதை செய்யணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக அதை செஞ்சிடுவேன். என்னால் அதை நான் கேர்லெஸ்ஸாக விட்டேன்னா அது அப்படியே தான் இருக்கும். எனக்கு யார் சொல்லியும் எனக்கு வந்து நான் அந்த இதை நான் எடுத்துக்க மாட்டேன். எனக்குன்னு தோணுனா மட்டும்தான் நான் அதை நான் செய்வேன். அதை தான் இன்றைக்கி வந்து நானே ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கேன். ஃபோர் ஃபைவ் டேஸ்க்குள்ளே இது எல்லாத்தையும் பிரிச்சுட்டு சரி பண்ணி மறுபடியும் தைச்சி இதை நம்ம போடணும்னு சொல்லிட்டு நானே ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கேன். ஓகே, உங்களுக்கும் இந்த மாதிரி தோணியிருக்கா? அப்படி உங்களுக்கும் இந்த மாதிரி தோணிருந்துச்சுன்னா எனக்கு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த ப்ரௌன் கலர் ப்ளவுஸ் ஒன்று காட்டியிருப்பேன். அந்த ப்ளவுஸும் வந்து என்னென்னா தைக்கியல் தை தைக்கிறதுக்கு எடுப்பேன், அதுக்கப்புறம் வச்சுருவேன், எடுப்பேன், வச்சுருவேன், இப்படியே தான் போயிட்டு இருக்குது. இதுவுமே நம்ம இந்த வீக்குள்ளே இதையுமே தைக்கணுன்ட்டு ஒரு இதுவும் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கேன். ஓகே, இந்த ரெண்டு ஒர்க் எனக்கு இருக்குது இந்த வீக்குள்ளே, இதெல்லாம் நான் முடிச்சு ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்ட்டு நானே ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு மீஷோலேருந்து வந்து நான் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். மீஷோவில் நான் ஒரு கொசுவலை வாங்கியிருந்தேன். அதை ஃபிட் பண்ணேன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு. ஓகே, அதை நான் ஃபிட் பண்ணி பார்த்தோம் நாங்கள். என்னென்னா வந்து எங்களுக்கு வந்து சரிசமமாக இல்லை. இப்போ உங்கள் விண்டோலாம் வந்து சரிசமமாக இருந்துச்சுனாக்கா கரெக்டாக ஃபிட் ஆகிருக்கும். இதுவுமே நாங்கள் சரிசமமாக இல்லைனாலும் நாங்கள் கரெக்டாக இப்படி வளைஞ்சி உள்ளே போய் அதை நான் வந்து ஒட்டுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் ஸோ அதை ஒட்டிட்டு கரெக்டாக பண்ணிட்டோம். என்ன ஒரு தப்பு பண்ணிட்டோன்னா, நாங்கள் வந்து இந்த சைடு கொண்டு வரதை இப்படின்னே கொண்டு போயிட்டோம். நம்ம அளவு வைக்காமல் என் பையன் என்ன பண்ணிட்டான், ஒட்டிகிட்டே வந்துட்டான். ஒட்டிகிட்டே வரும்போது இந்த பக்கம் கேப் வந்துடுச்சு. இந்த பக்கம் கேப் வரும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருக்கிற மாதிரி தெரியுது, அதாவது அந்த வலை இருக்கிற மாதிரி தெரியுது நெட்டு.
ஓகே, அதனால் அதை மடித்து நான் தான் கீழே இருக்கிறது வந்து மடித்து அதை ஒட்டிட்டேன் எப்படியோ. ஓகே, அதனால் வந்து உங்களுக்கெலாம் விண்டோ நேராக இருந்தாலும் அந்த செவுலாம் நேராக இருக்கும். ஓகே, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உண்மையாகவே இது மீஷோவில் வாங்கினது. நான் four by five into feet தான் வாங்கியிருந்தேன். எனிவே நல்லா இருந்துச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நீங்களுமே இது மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்யணும், வீட்டில் நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைம்லாம் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணி முடித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்குள்ளே ஒரு இது எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது நமக்கு ஒரு இதாக இருக்கும். உறுதிமொழி எடுத்துகிட்டு அதை நம்ம அந்த ஒர்க்கை சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி நமக்கு மைண்டில் தோணிக்கிட்டே இருக்கும். எனக்கெலாம் அப்படி நான் உறுதி எடுத்தேன்னா நானும் அதை முடிச்சுட்டு தான் உட்காரணுன்னு நினைப்பேன். அந்த மாதிரி தான் நானுமே எடுத்திருக்கேன், ஒரு சேலஞ்ச் எடுத்திருக்கேன். ஓகே, அதை பார்ப்போம். இனி வர நாட்களில் உங்களுக்கு அந்த வீடியோலாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு thank you. இந்த இதோடு இந்த விலாங் முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் என் வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு போட்டு பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து மறக்காமல் என் சேனல் subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா subscribe subscribe பண்ணுங்கள். ஓகே, சாரி, லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.